السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين وهو ولي الصالحين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن تدعوهم إلى الهدى فلن يهتدوا إذن أبدا. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த வல்ல நாயன் அல்லாஹ் தஆலா அவனுடைய மார்க்கத்திலே நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரை எந்த முறையிலே நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் தாலா அவனுடைய மார்க்கத்திலே தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அவன் இறக்கி அருளிய புனிதமிக்க அல் குர்ஆன் மூலமாகவும் அவனால் அனுப்பப்பட்ட இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை மூலமாகவும் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றான். ஆக இந்த மார்க்கத்தை நாங்கள் சிறந்த முறையில் எடுத்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மார்க்கத்தை படிப்பது முதன் முதலாவதாக எங்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மார்க்கத்தை படிக்காமல், இந்த மார்க்கத்தின்படி நாங்கள் இந்த மார்க்கத்தை அமுல் நடத்தாமல் அதன்படி செயற்படாமல் இருப்பது இந்த மார்க்கத்தை புறக்கணிப்பதாக அமைகின்றது. இஸ்லாமிய மார்க்கத்தை புறக்கணிப்பதை பற்றி அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே பலவிதமான வர்ணனைகள் பலவிதமாக வர்ணித்தும் இன்னும் பலவிதமான தண்டனைகளையும் அவ்வாறு புறக்கணிப்பவர்களுக்கு அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றான். நான் மேலே ஓதிக்காட்டிய அந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்ல வருகின்றான், வமன் அஸ்லமு மிம்மன் துக்கிர பிஆயாத்தி ரப்பிஹி ஃபஅஅரத அன்ஹா. அல்லாஹ் தாலாவுடைய அத்தாட்சிகளை அவனுடைய வசனங்களை ஓதிக்காட்டி யாபப்படுத்தப்பட்டதன் பின்னால் அதை விட்டும் அவன் புறக்கணித்து வனசியமா கத்தமத் யதா, அவன் செய்த பாவங்களை எல்லாம் அவன் மறந்துவிட்ட அது போன்ற பெரிய ஒரு அநியாயக்காரன் வேறு யார் இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே கேட்கின்றான். ஆக அல்லாஹ் தாலாவுடைய அந்த ஆயாத், அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆயாத் என்பதற்கு அந்த ஆயாத்திலே இரண்டு விடயங்கள் அமைகின்றன. ஒன்று, அவனால் படைக்கப்பட்ட இந்த அவனுடைய அத்தாட்சிகள், இந்த உலகத்திலே அவனால் படைக்கப்பட்ட அனைத்து படைப்பினங்களும் அவனுடைய அந்த ஆயாத்திலே அடங்குகின்றன, அடையாளங்களிலே அடங்குகின்றன. அதே போன்று அவனால் இறக்கப்பட்ட நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த அல் குர்ஆன் வசனங்கள் இவைகளும் அல்லாஹ் தாலாவுடைய அந்த வசன அத்தாட்சியிலே ஆயாத்திலே அடங்குகின்றன.
ஆக அல்லாஹ் தாலாவுடைய இந்த படைப்புகளை பார்த்து நாங்கள் அவனை விளங்க முயற்சிக்காமல் இருப்பது, அதே போன்று அல்லாஹ் தாலாவுடைய இந்த வசனங்களை ஓதி அதன் மூலமாக நாங்கள் அந்த அல் குர்ஆனை பின்பற்றாமல் இருப்பது, இந்த இரண்டுமே அல்லாஹ் தாலாவையும் அவனுடைய மார்க்கத்தையும் புறக்கணிப்பதாக அமைகின்றது. இவ்வாறு அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை புறக்கணிப்பவர்களுக்கு அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே பலவிதமான வர்ணனைகளையும் பலவிதமான தண்டனைகளையும் அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். அந்த வசனத்திலே நான் மேலே ஓதி காட்டிய அந்த வசனத்துடைய தொடரிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னா ஜஅல்னா அலா குலூபிஹிம் அகின்னத்தன் அன் யஃப்கஹுஹு வ ஃபீ ஆதானிஹிம் வக்ரா. அல்லாஹ் தாலா இவ்வாறு அவனுடைய அத்தாட்சிகளை கணக்கெடுக்காமல், அதை நாங்கள் சிந்திக்காமல், அதன்படி அமுல்பட முயற்சிக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு, அந்த அல்லாஹ்வுடைய வசனங்களை புறக்கணிப்பவர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய முதலாவது தண்டனையை தெரியுமா? அவன் நேர்வழி பெறாமல் இருப்பதற்காக, அவனுக்கு நேர்வழி, அவன் மார்க்கத்தை விளங்காமல் இருக்க அவனுடைய உள்ளங்களிலே அல்லாஹ் தாலா திரைகளை போட்டு விடுகின்றான். அவர்களுடைய காதுகளிலே அல்லாஹ் தாலா ஒரு அடைப்பை ஏற்படுத்தி விடுகின்றான். ஆக அல்லாஹ் தாலாவுடைய அந்த வசனங்களை அவன் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் விளங்க முடியாத அளவுக்கு, ஏன் இவன் புறக்கணிப்பதின் காரணமாக, மார்க்கத்தை புறக்கணிப்பதன் காரணமாக அல்லாஹ் தாலா அவ்வாறு ஒரு வேலை செய்து விடுகின்றான். யார் யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை கணக்கெடுக்காமல், அதனை படிக்காமல், அதன்படி அமல் செய்யாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே நேர்வழி காட்டாமல் இருப்பதற்காக அவர்களுடைய உள்ளங்களில் அல்லாஹ் தாலா திரைகளை போட்டு அவர்களுடைய காதுகளிலே அல்லாஹ் தாலா அடைப்புகளை ஏற்படுத்தி விடுகின்றான் என்பதாக அல்லாஹ் தாலா சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், வ இன் ததுஊஹும் இலல் ஹுதா, நீங்கள் அவர்களை நேர்வழியின் பக்கம் அழைத்தால், இந்த அல்லாஹ் தாலாவுடைய இந்த நேரான வழியின் பக்கம் அழைத்தால், ஃபலன் யஹ்தது இதன் அபதா, அவ்வாறு அவர்கள் புறக்கணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஒருபோதுமே அவர்கள் நேர்வழி பெற மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே சொல்லுகின்றான். ஆக இதுதான் அல்லாஹ் தாலா முதலாவதாக இந்த மார்க்கத்தை புறக்கணிப்பவர்களுக்கு அல்லாஹ் தாலா வழங்கக்கூடிய தண்டனை. அதே போன்று அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்திலே சொல்லுகின்றான், அவன் கொடுக்கக்கூடிய தண்டனைகளை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே சூரத்து சஜிதாவிலே சொல்லுகின்றான், ஒமன் அஸ்லமு மிம்மன் திக்கிர பிஆயாத்தி ரப்பிஹி சும்ம அஅரத அன்ஹா இன்னா மினல் முஜ்ரிமீன முன்தகிமூன். அல்லாஹ் தாலா இவ்வாறு மார்க்கத்தை புறக்கணிப்பவர்களிடத்திலிருந்து பழிவாங்குவதாக அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே சொல்லுகின்றான். அவனுடைய அத்தாட்சிகள் ஓதி யாபப்படுத்தப்பட்டு ஓதி காண்பிக்கப்பட்டு அதன் பின்னால் புறக்கணித்தவர்கள் இவர்களை விட பெரிய அநியாயக்காரர்கள் யார் என்று அல்லாஹ் தஆலா கேட்டுவிட்டு என்ன சொல்கின்றான், இன்னா மினல் முஜ்ரிமீன முன்தகிமூன். இவ்வாறு புறக்கணிப்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு பெயரை வைத்திருக்கின்றான், முஜ்ரிம், அதாவது பாவி. அவர்கள் பாவிகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு என்ன சொல்லுகின்றான், அவர்களிடத்தில் நாங்கள் முன்தக்கிமூன், நாங்கள் பழி வாங்குவோம், அவர்களினாலே மறுமையில நாங்கள் பிடித்துக் கொள்வோம் என்பதாக இந்த மார்க்கத்தை படிக்காதவர்கள், இந்த மார்க்கத்தை ஒழுங்காக விளங்க முயற்சிக்காதவர்கள், இந்த மார்க்கத்தை பின்பற்றாமல் அந்த மார்க்கத்தை புறக்கணிப்பவர்கள், இவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா எச்சரிக்கின்றான்.
அதே போன்று இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தாலா இவ்வாறு மார்க்கத்தை புறக்கணிப்பவர்களை பற்றி ஒரு கெட்ட ஒரு உதாரணத்தை அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அல் குர்ஆனில் அல்லாஹ் தாலா கழுதைக்கு ஒப்பிட்ட ஒரே ஒரு கூட்டம் யூத நசாராக்கள், யகூதிகள். யகூதிகளை பற்றி சொல்லக்கூடிய அல்லாஹ் தாலா மசலுல்லதீன ஹும்மிலு தௌராத்த சும்மலம் யஹ்மிலுஹா கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா என்று சொல்லியிருக்கின்றான். தௌராத்தை சுமத்தப்பட்டு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அதை உரிய முறையில் அவர்கள் பின்பற்றாதவர்கள் கமசலில் ஹிமார் யஹ்மிலு அஸ்ஃபாரா, பொதி சுமந்து செல்லக்கூடிய கழுதைகளை போன்று அல்லாஹ் தாலா அதாவது அந்த யூதர்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். ஆக அதே போன்று இந்த மார்க்கத்தை புறக்கணிப்பவர்கள் இவர்களை பற்றியும் அல்லாஹ் தாலா அந்த யூதர்களுக்கு ஒப்பிட்டு இவர்களையும் கழுதைகளை போன்று என்று சொல்லுகின்றான். சூரத்துல் முத்தஸ்ஸில் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், ஃபமா லஹும் அனி தத்கிரத்தி முஅரிதீன். அவர்கள் இந்த உபதேசம் பெறாமல், இந்த மார்க்கத்தை அவர்கள் நினைவு கூறாமல், மார்க்கத்தை பின்பற்றி நடக்காமல் புறக்கணிப்பதற்கு அவர்களுக்கு என்ன நடந்தது, ஏன் இவ்வாறு அவர்கள் புறக்கணிக்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு, கஅன்னஹும் ஹுமுருன் முஸ்தன்ஃபிரா ஃபர்ரத் மின் கஸ்வரா, சிங்கத்தை கண்டு பயந்து ஓடக்கூடிய விரண்டோடக்கூடிய காட்டு கழுதைகளை போன்று என்று அல்லாஹ் தஆலா ஒப்பிட்டு காட்டுகின்றான். யாரை? இந்த மார்க்கத்தை ஒழுங்காக விளங்க முயற்சிக்காமல், அந்த மார்க்கத்தை ஒழுங்கான முறையில் அமுல் நடத்தாமல் இந்த மார்க்கத்தை புறக்கணிப்பவர்கள், தீனை இந்த இஸ்லாத்தை புறக்கணிப்பவர்களை அல்லாஹ் தாலா இவ்வாறு எச்சரிக்கை செய்திருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்திலே சொல்லுகின்றான், அவர்களை எச்சரிக்கக்கூடிய விதத்தில் இன்னொரு முறை தான் அல்லாஹ் தாலா கையாளக்கூடிய இன்னொரு முறை தான், இதுக்கு முன்னால் இவ்வாறு அதாவது புறக்கணித்த சமுதாயங்கள், ஆது சமூகம், அதே போன்று சமூது சமூகம், இது போன்ற இதற்கு முன்னால் இவ்வாறு அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை புறக்கணித்த சமூகங்களுக்கு அல்லாஹ் தாலா எந்தெந்த விதமான தண்டனைகளை கொடுத்தானோ அந்த தண்டனைகளை யாபகமூட்டி அதன் மூலமாக அல்லாஹ் தாலா எச்சரிக்கை செய்கின்றான். எவ்வாறு அல்லாஹ் தாலா சூரத்துல் ஃபுஸ்ஸிலத்திலே சொல்லுகின்றான், ஃபஇன் அஅரது, அவர்கள் அவ்வாறு அந்த மார்க்கத்தை புறக்கணித்தால், ஃபகுல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அன்தர்துக்கும் சாயிகத்தன் மிஸ்ல சாயிகத்தி ஆதின் வசமூத், ஆது சமூது கூட்டத்துக்கு எவ்வாறு நாங்கள் இடிமுழக்கங்களுடன் அவர்களுக்கு தண்டனைகளை இறக்கினோமோ அதே போன்ற ஒரு தண்டனை உங்களுக்கு நாங்கள் இறக்குவோம் என்று நபியை நீங்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்துவிட்டேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகின்றான். ஆக இவ்வாறான பலவிதமான அல்லாஹ் தஆலா தண்டனைகளை சொல்லிவிட்டு இந்த உலகத்திலேயும் அவர்களுக்குரிய நிலைமையை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில், ஒமன் அஅரல அன் திக்ரி, என்னுடைய இந்த மார்க்கத்தை விட்டு யார் புறக்கணிக்கிறார்களோ, இது ஒழுங்கான முறையில கடைபிடிக்காமல் யாரெல்லாம் புறக்கணிக்கிறார்களோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா கொடுப்பதாக சொல்கின்றான். இந்த மார்க்கத்தை புறக்கணிப்பவர்கள் நீங்க எடுத்து பார்த்தால் அவர்களுக்கு எந்த அளவுக்கு தான் சொத்துக்கள் இருந்துன்னு சொன்னாலும், எத்தனை குழந்தை குட்டிகள் இருந்துன்னு சொன்னாலும் அவர்களுடைய உள்ளத்திலே நிம்மதி இருக்க மாட்டாது. அவர்களுடைய பொருளாதாரத்திலே ஏதாவது ஒரு விதத்திலே நெருக்கடிகள் இருக்க வாய்ப்பிருக்கும். இவ்வாறு அல்லாஹ் தஆலா நெருக்கடியான வாழ்க்கையை கொண்டு அவர்களை சோதிப்பது மாத்திரமல்ல, நாளை மறுமையிலே வனஷ்ருஹு யௌமல் கியாமத்தி ஆமா, நாங்கள் நாளை மறுமையில் அவர்களை பார்வையற்றவர்களாக அவர்களை நாங்கள் எழுப்புவோம். அந்த நேரத்தில் அவர்கள் கேட்பார்கள், கால ரப்பி லிம ஹஷர்தனி ஆமா வகது குந்து பசீரா, இந்த உலகத்தில் நான் பார்வையாக பார்க்கக்கூடியவனாக தான் இருந்தேன், ஏன் நீ இன்று என்னை குருடனாக எழுப்பியிருக்கிற என்பதாக அல்லாஹ் தாலாவிடத்தில் அவர்கள் கேட்பான். அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுவான், கால கதாலிக், அவ்வாறு தான் நாங்கள் எழுப்புவோம். அத்தத்க ஆயாத்துனா, எங்களுடைய அத்தாட்சிகள் எங்களுடைய வசனங்கள் எல்லாம் உன்னிடத்திலே வந்தது. ஃபனசீதஹா, அந்த நேரத்தில் நீ அதனை மறந்தாய், புறக்கணித்தாய். ஃபகதாலிகல் யௌம துன்சா, அது போன்று தான் இன்று நீ என்ன செய்வாய், மறக்கடிக்கப்படுவாய், புறக்கணிக்கப்படுவாய் என்பதாக அல்லாஹ் தாலா இந்த மார்க்கத்தை புறக்கணிப்பவர்களை பற்றி சொல்கின்றான். இன்னொரு முறையில் அல்லாஹ் தாலா இந்த மார்க்கத்தை புறக்கணிப்பவர்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் கடுமையான வேதனை கொண்டு எச்சரிக்கை செய்கின்றான். وَمَنْ يُعْرِضْ عَنْ ذِكْرِ رَبِّهِ يَسْلُكْهُ عَذَابًا صَعَدًا. யார் அந்த அல்லாஹ் தாலாவுடைய அந்த மார்க்கத்தை அதை யாஃபாப்படுத்துவது, அந்த மார்க்கத்தை பின்பற்றுவதை யாரெல்லாம் புறக்கணிக்கின்றார்களோ அவர்களுக்கு கடினமான வேதனையை அல்லாஹ் தாலா கொடுப்பான் என்பதாக இந்த வசனத்தில் சொல்லுகின்றான். அதே போன்று இதைவிட ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இவ்வாறு மார்க்கத்தை புறக்கணிப்பவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நண்பனாக, ஒரு தோழனாக, நெருங்கிய அதை விட்டு பிரியாத ஒரு நெருங்கிய ஒரு தோழனாக அல்லாஹ் தாலா ஷைத்தானை சாட்டி விடுகின்றான். ஒமன் யஅஷு அன் திக்ரிர் ரஹ்மான், யார் அந்த அல்லாஹ் தாலாவை அவனை ஞாபகமூட்டுவதை அவனுடைய மார்க்கத்தை விட்டும் யார் புறக்கணித்து வாழ்கின்றார்களோ, நுக்கையில்லஹு ஷைத்தானன், அவர்களுக்கு நாங்கள் ஒரு ஷைத்தானை சாட்டி விடுவோம். ஃபஹுவ லஹு கரீன், அவன் அவர்களுடனே சேர்ந்து அதை இணை பிரியா தோழனாக, நெருக்கமான நண்பனாக அந்த ஷைத்தான் மாறிவிடுகின்றான். எங்களுக்கு தெரியும், ஷைத்தான் எங்களுடைய நண்பனாக மாறிவிட்டால் எங்களுடைய நிலைமை என்ன என்பது, மார்க்கத்தை விட்டு எந்த அளவுக்கு நாங்கள் தூரமாக போவோம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இவ்வாறு அல்லாஹ் தாலா பலவிதமாக அல் குர்ஆனிலே அந்த மார்க்கத்தை புறக்கணிப்பதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கின்றானே, இது யாரை பற்றி சொல்லியிருக்கின்றான்? அல்லாஹ் தாலா பல இடங்களிலே இஅ்ரால் என்ற சொல்லை பாவித்து புறக்கணித்தல் புறக்கணித்தல் என்று சொல்லுகின்றான். இதுவெல்லாம் யாரை பற்றி சொன்னான்னு சொன்னால், காஃபிர்கள், அல்லாஹ் தாலாவை நிராகரித்த காஃபிர்கள், அதே போன்று நயவஞ்சகர்கள், அதாவது இஸ்லாத்தை வெளிரங்கமாக காட்டிக்கொண்டு உள்ளத்திலே குஃப்ரை வைத்துக் கொண்ட காஃபிர்கள், அதே போன்று முனாஃபிக்குகள், இவர்கள் வந்து அந்த அல்லாஹ் தாலாவுடைய அந்த அல் குர்ஆனுடைய வசனங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னாக்களையும் இவைகளை எல்லாம் கேட்காமல் புறக்கணித்து எடுத்து நடக்காமல் இருந்தார்கள். இவர்களை பற்றி தான் அல்லாஹ் தாலா இந்த நான் மேலே ஓதி காட்டிய அத்தனை வசனங்களிலும் சொல்லியிருக்கின்றான். ஆனால் நாங்கள் நினைத்து விடக்கூடாது நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என்று. எங்களிடத்தில் யாரிடத்திலேயாவது இது போன்ற ஒரு பண்பு வந்தால் அவர்களுக்கு நாங்களும் ஒப்பாவோம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தாலா இந்த வசனங்களை அவர்களுக்கு தான் சொல்லியிருந்தேன்னு சொன்னாலும் இந்த வசனங்களுடைய அடிப்படையில் நாங்களும் வேண்டுமென்றே மார்க்கத்தை படிக்காமல் மார்க்கத்தை அதன்படி அமல் செய்யாமல் இருந்தால் அந்த அல்லாஹ் தாலா யாரை குறிப்பிட்ட அந்த அல் குர்ஆனை சொல்லுகின்றானோ அதே கூட்டத்துக்கு நாங்களும் ஒப்பாவோம். அப்ப அந்த கூட்டத்தில் நாங்களும் நுழைய அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆகவே நாங்கள் எங்களுடைய கடமை என்ன? இந்த மார்க்கத்தை சிறந்த முறையில படிக்க வேண்டும், படித்த முறைப்படி நாங்கள் அமல் செய்ய வேண்டும். எனவே இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய ஒரு மனிதனை அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னால் அவன் அந்த இஸ்லாத்தில் தொடர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் சில விடயங்களை செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் அது அவனை இஸ்லாத்தை விட்டு முற்று முழுதாக வெளியேற்றிவிடும். அப்படி வெளியேற்றக்கூடிய நிகழ்வுகளிலே உலமாக்கள் ஒன்று சொல்லியிருக்கிறார்கள், இந்த அல்லாஹ் தாலாவுடைய இந்த மார்க்கத்தை படிக்காமல் அதன்படி அமல் செய்யாமல் இருப்பது இதுவும் அந்த இஸ்லாத்தை விட்டும் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. இந்த விஷயத்தில் நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தை நாங்கள் படிக்க வேண்டும்? அதாவது மார்க்கத்தை படிக்காமல் இருந்தால் இஸ்லாத்தை விட்டு வெளியே அவன் காஃபிராகி விடுவான் சொன்னால், எந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா ஒருவன் முஸ்லிம் ஆகுவதற்கு என்னென்ன விடயங்களை கடமையாக கட்டாயமாக நம்ப வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அந்த விடயங்களை அவன் படிக்காத பட்சத்திலே அவன் இந்த தண்டனைக்குள்ளாகின்றான், அவன் இஸ்லாத்தை விட்டு வெளிப்பட்டு போகின்றான். அது என்ன விடயம்? ஒருவன் முஸ்லிம் ஆவதாக இருந்த சொன்னால் கட்டாயமாக அல்லாஹ் தாலாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனை முற்று முழுதாக அவன் மாத்திரம்தான் வணங்குவதற்கு தகுதியானவன் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அல் குர்ஆன் தான் எங்களுக்குரிய வேதம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இஸ்லாம் மார்க்கம் மாத்திரம்தான் அல்லாஹ் தாலாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மதம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்ற இஸ்லாமிய அடிப்படைகள், இந்த அடிப்படைகளை யாரெல்லாம் படிக்காமல் அதனை வைத்து அமல் செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளிப்பட்டு விடுவார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சிறு சிறு விஷயங்கள், அதாவது சாதாரணமாக அவைகளுக்கு கீழால் உள்ள சில விடயங்கள் இருக்கின்றன. அந்த விடயங்களை நாங்கள் படிக்காமல் இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களும் இஸ்லாத்தை விட்டும் வெளிப்பட்டு விட்டார்கள் என்று எங்களுக்கு கூற முடியாது. ஆக அல்லாஹ் தாலா இந்த அல் குர்ஆனிலே காபிர்களை பற்றியும் முனாஃபிக்களை பற்றியும் சொன்ன விஷயம் என்ன? அவர்கள் அடிப்படையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹ் தாலாவை ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த அல் குர்ஆனை ஏற்றுக்கொள்ளவில்லை, நாளை மறுமை ஒன்று இருக்கின்ற அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போன்று மலக்குமார்கள் அவர்களை பற்றி அல்லாஹ் தாலா மலக்குமார்கள் அல்லாஹ் தாலாவுடைய பெண் குழந்தைகள் என்றும் இது போன்று மலக்குமார்களை பற்றி தப்பாக எல்லாம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இது போன்று இஸ்லாமிய அடிப்படைகள், நாங்கள் ஈமானுடைய கர்மங்கள் என்று சொல்கின்றோம் தானே, இந்த ஈமானுடைய கர்மங்கள், இந்த அடிப்படைகள், இந்த விடயங்களிலே யார் யாரெல்லாம் ஒழுங்காக படிக்காமல் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் அதன்படி அமல் செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த அல்லாஹ் தாலா எச்சரித்த இந்த வசனங்களுக்கு அவர்கள் உட்படுகின்றார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அடுத்ததாக இந்த அதாவது இவ்வாறு புறக்கணிக்கக்கூடிய மார்க்கத்தை புறக்கணிக்கக்கூடிய விடயங்களிலே இன்னும் சில பகுதிகள் இருக்கின்றன. அவைகள் குஃப்ருடைய அளவுக்கு கொண்டு செல்லாது. ஆனாலும் அந்த காஃபிர்கள் செய்த விடயங்களுக்கு ஒப்பாகக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதற்குரிய பாவத்துக்கு ஆளாக வேண்டிய சில சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அவைகளில் ஒன்று தான், அதாவது மார்க்க விடயங்களை நாங்கள் கேட்காமல் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு மார்க்க நிகழ்ச்சி நடைபெறுகின்றது, அதனை நாங்கள் கேட்காமல் இருக்கின்றோம். காரணம் என்ன சொல்கின்றோம்? நாங்கள் கேட்டால் அதன்படி அமல் செய்ய நேரிடும். ஆக கேட்காமல் விட்டு விட்டேன்னு சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் தப்பலாம் என்று ஒரு தப்பு கணக்கு நாங்கள் போடுகின்றோம். அதாவது மார்க்கத்தை நாங்கள் படித்தேன்னு சொன்னால் அதன்படி அமல் செய்வது கட்டாயம். ஆக படிக்காத வரையில எங்களுக்கு தெரியாது, அப்ப நாங்கள் அல்லாஹ் தாலாவிடத்தில் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் இவர்களும் இந்த கூட்டத்திற்கு ஒப்பாகின்றார்கள், இவர்களும் இந்த எச்சரிக்கைக்கு ஆளாகின்றார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது.
ஆக அல்லாஹ் தாலாவிடத்தில் ஒருபோதுமே மார்க்கத்தை படிக்காமல் இருந்துவிட்டு நாங்கள் அல்லாஹ் தாலாவிடத்தில் எங்களுக்கு தெரியாது என்று ஒரு பதிலை சொல்லி அல்லாஹ்விடத்தில் தப்ப முடியாது. இதனை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இவ்வாறு மார்க்கத்தை ஒருத்தன் செவிமடுத்து விட்டு அதன்படி அமல் செய்யாமல் இருப்பதை விட மார்க்கத்தை அறவே செவிமடிக்காமல் கேட்காமல் இருப்பது இதைவிட பாரதூரமான ஒரு குற்றம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக ஒருத்தன் மார்க்கத்தை படிக்கின்றான், அவனால் முடியுமான அளவு அவன் அமல் செய்கின்றான், சில சில சந்தர்ப்பங்களிலே விட்டு விடுகின்றான். இதை விட மார்க்கத்தை அறவே படிக்காமல் இருப்பது என்பது ஆக மிக படுமோசமான ஒரு குற்றம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அபூ வாக்கித் அல்-லைசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு இல்முடைய மஜ்லிஸ் அது, இது போல் அதாவது ஒரு மார்க்க விடயங்களை சொற்பொழிவுகள் நடக்கக்கூடிய ஒரு இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே வெளியிலிருந்து 3 பேர் வருகின்றார்கள். இந்த வரக்கூடிய 3 பேரிலே ஒருவர் வெளியே நின்று விட்டார், அடுத்த இருவர் முன்னே வருகின்றார்கள். இந்த வந்த இருவரிலே 2 பேருமே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு ஒருவர் பார்க்கின்றார், அந்த மஜ்லிஸிலே ஒரு முன்னுக்கு ஒரு சின்ன ஒரு இடம் ஒன்று இருக்கின்றது, ஒரு சின்ன ஒரு இடைவெளி ஒன்று இருக்கிறது, ஒரு ஆள் அமரக்கூடிய அளவுக்கு. அப்ப மக்கள் சனத்தொகையாக இருக்கின்றார்கள், இடையிலே ஒரே ஒரு இடம் இருக்கின்றது. அந்த முதலாம் அவர் என்ன செய்கின்றார், வந்து அந்த இடையை அடைக்கின்றார். ஆக அந்த இடம் அப்படியே ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகின்றது. அவர் அந்த இடையை அடைத்து விட்டார், முன்னுக்கு வந்து உட்கார்ந்து விட்டார். இரண்டாம் அவர் என்ன செய்கின்றார், அவர் கொஞ்சம் வெட்க சுபாவம் உள்ளவர், அவர் வெட்கப்பட்டு கொஞ்சம் பின்னுக்காக இருக்கின்றார். மூன்றாம் அவர் வரவே பயானுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு வரவே, நபியுடைய அந்த உபதேசத்துக்கு வரவே இல்லை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனை கவனித்து விட்டு இந்த நிகழ்ச்சி அவருடைய அந்த உபதேசம் முடிந்ததன் பின்னால் என்ன கேட்டார்கள், அலா உக்பிருக்கும் அனின் நஃபரி ஸலாசா, இப்ப வந்த 3 பேரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவா என்று சொல்லிவிட்டு சொன்னார். அம்மா அஹதுஹும், அதுல முதலாம் அவர் என்ன செய்கிறார், ஃபஅவா இலல்லாஹ், அவர் அல்லாஹ்வின் பக்கம் ஒதுங்கி வந்தார், அவர் முன்னுக்கு வந்தார், அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத்தின் பக்கம் முன்னுக்கு வந்தார். ஃபஆவாஹுல்லாஹ், அல்லாஹ்வும் அவரை என்ன செய்தான், எடுத்துக்கொண்டு விட்டான். எனவே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் பக்கம் அவர் மார்க்கத்தை படித்துக் கொள்வதற்காக வேண்டி முன்னோக்கி வந்தார், நெருங்கி வந்தார். அவரை அல்லாஹ் தஆலா நெருங்கி எடுத்துக் கொண்டான். எனவே அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத்தை அவனுக்கு அதிகம் அதிகமாக கொடுக்கின்றான். வ அம்மல் ஆகர், அடுத்தவர் என்ன செய்கின்றார், ஃபஸ்தஹ்யா, அவர் வெட்கப்பட்டாரு. ஃபஸ்தஹ்யா அல்லாஹு மின், அல்லாஹ் அவரை விட்டு வெட்கப்பட்டு விட்டான். ஆக அவர் என்ன செய்கின்றார், வெட்கப்பட்டு பின்னுக்கு உட்கார்ந்தார். அப்ப அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான், அவருக்குரிய நன்மைகளை கொஞ்சம் குறைச்சு அவருக்கு அல்லாஹ் தஆலா வெட்கப்பட்டு தான் கொடுக்க போகின்றான். மூன்றாம் அவரை பற்றி வ அம்மல் ஆகரு ஃபஅரத, மூன்றாம் அவர் வராமலே சென்று விட்டார். ஃபஅரதல்லாஹு அன்ஹு, அவரை விட்டு அல்லாஹ் தஆலா புறக்கணித்து விட்டான். அவரை என்ன செய்தான், அல்லாஹ் தஆலா புறக்கணித்து விட்டான். ஆக இந்த 3 பேரை பற்றி நபி அவர் சொல்லிவிட்டு, நெருங்கி உட்கார்ந்தவர் அவர் அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத்தை தேடி நெருங்கி வந்தார், அல்லாஹும் அவரை நெருக்கமாக்கி கொண்டான், நெருக்கமாக்கி அவனுடைய ரஹ்மத்தை கொடுக்கின்றான். வெட்கப்பட்டவரை பார்த்து அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான், அவரை பார்த்து அல்லாஹ்வும் வெட்கப்படுகின்றான். எனவே அவருக்கும் நன்மைகள் குறைவாகத்தான் கிடைக்கப் போகின்றது.
மூன்றாம் அவர் அரவை பயானுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு, நபியுடைய நிகழ்ச்சிக்கு இருக்காமல் உட்காராமல் சென்று விட்டார். அவரை அல்லாஹ் தஆலா என்ன செய்தான்? புறக்கணித்து விட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரி, அதே போன்று சஹீஹ் முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே வந்திருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸ் நாங்கள் என்ன விளங்க வேண்டும்? அந்த மூவரிலே யாரையுமே நபி அவர்கள் காஃபிராக்கவில்லை. இந்த மூன்று பேரிலே அந்த அதாவது பயானை விட்டு வெளியே போனார்கள் தானே, அவர்களை கூட நபி அவர்கள் என்ன செய்யல, கண்டிக்கவில்லை. அல்லாஹ் தஆலா புறக்கணித்து விட்டான் என்று சொன்னார்களே தவிர அது எந்த புறக்கணிப்புன்னு சொல்லவில்லை. அவர்கள் அடிப்படையான விஷயத்தை ஏற்றுக்கொண்டிருந்தேன்னு சொன்னால், அடிப்படையான விஷயம் அவர்களுக்கு தெரியும் என்று சொன்னால், அடுத்த கட்டமாக உள்ள விடயங்களில் அவர் படிக்காததுக்கு அவருக்குரிய தண்டனை இருக்கின்றது. ஆனால் அவரை எங்களுக்கு காஃபிர்னு சொல்ல முடியாது. அடிப்படையே தெரியவில்லை என்று சொன்னால், மார்க்கத்துடைய அடிப்படை அல்லாஹ் தாலா பத்தி ரசூலுல்லாஹ் பத்தி இது போன்ற அடிப்படையே தெரியாவிட்டுன்னு சொன்னால் அங்கே அவர் அந்த தண்டனைக்குள்ளாகின்றார் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அடுத்ததா இன்னொரு கூட்டம் இருக்கிறார்கள். எவ்வாறு சொன்னால், இந்த மார்க்கத்தில் இது போன்ற அந்த பொது நிகழ்ச்சிகள், அதே போன்ற இந்த மார்க்க நிகழ்வுகள் நடக்கக்கூடிய இடங்கள், இது போன்ற இடங்களை புறக்கணிப்பார்கள். எந்த அடிப்படையில? நாங்கள் ஏற்கனவே கொஞ்சம் படித்திருக்கின்றோம், நான் படித்த விஷயத்தை வச்சு என்ன செய்வோம், நாங்கள் அமல் செய்து விடுவோம் என்பதாக எங்களுக்கு தேவைப்படாது என்ற அந்த நோக்கத்திலே போன்று இருப்பார்கள். இது போன்றவர்களை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களை விட அதிகம் அதிகமாக படித்த அந்த சலஃபு சாலிஹீன்கள், முன்னேவர்கள், சஹாபாக்கள், தாபியங்கள் எல்லாம் அவர்கள் மரண தருவாய் வரும் வரையிலே ஒரு ஹதீஸாவது எங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த ஹதீஸை படித்து அதன்படி அமல் செய்துவிட்டு தான் மரணிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டவர்கள் இருந்தார்கள். அப்ப மௌத்து வரும் வரையிலே இல்மை படிக்கக்கூடிய ஒரு கடமை எங்கள் அனைவருக்கும் இருக்கின்றது. ஆக நாங்கள் இதுவரை படித்து விட்டோம், இதுக்கு பின்னால் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் இவ்வளவு காலமா பயான் கேட்கின்றோம் தானே, ஒரு 8-10 வருஷமா பயான் கேட்கின்றோம், எல்லாத்திலும் ஒரே செய்தி தான் சொல்லுகின்றார்கள். ஆக நாங்கள் இதுக்கு பின்னால் எல்லாம் படித்து முடித்து விட்டோம் என்பதாக நான் நினைத்து இது போன்ற அந்த பொது நிகழ்ச்சிகளை நாங்கள் ஒருபோதுமே புறக்கணிக்க கூடாது. ஏனென்றால் அதில் ஒரு சில விடயங்கள், சில புதிய விடயங்கள் எங்களுக்கு கிடைக்கலாம். அதை வைத்து ஒரு அமல் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கலாம். ஆக இந்த மார்க்கத்தை புறக்கணிப்பதிலே இதுவும் அடங்கும். ஆனால் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று அல்லாஹ் தஆலாவுடைய அந்த எச்சரிக்கை வந்து எப்பொழுது இஸ்லாமிய அடிப்படையை நாங்கள் அதை விளங்க முயற்சிக்காமல் அதன்படி அமல் செய்யாமல் இருக்கின்றோமோ அந்த சந்தர்ப்பத்தில் அந்த எச்சரிக்கைக்கு நாங்கள் உள்ளாவோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே போல் இன்னும் சிலர் என்ன செய்கிறார்கள், இது போன்ற பயான் நிகழ்ச்சிகளோ அல்லது ஏதாவது மார்க்க நிகழ்ச்சிகள் இவைகளை கேட்காமல் இருப்பது காரணம் என்ன? அந்த அதிலே சொல்லப்படக்கூடிய விடயங்கள் அதனுடைய பெருமதிகள் தெரியாமல் இருப்பது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முறை உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் அதாவது சுஃபாவாசி அவர்கள் உக்பத் பின் ஆமிர் வந்து திண்ணை தோழர்கள் ஒருவர், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் போன்று ஒரு திண்ணை தோழர்கள் ஒருவர். அவர் சொல்கின்றார்கள், ஹரஜ இலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஹ்னு ஃபி சுஃபா, நாங்கள் இது போன்று பள்ளியுடைய விராந்தையில அந்த இதில் இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடத்தில் வந்தார்கள். வந்து கேட்டார்கள், ஐயுக்கும் யுஹிப்பு அன் யகுதுவ குல்ல யௌமின் இலா புத்ஹான் அவில் அகீக். அதாவது மதீனாவில் இருக்கக்கூடிய பிரபல்யமான இரண்டு, அதாவது பள்ளத்தாக்குகள் புத்ஹான் அகீக்னு சொல்லி இந்த இவைகளில் நிறைய நல்ல ஒட்டகங்கள் கிடைக்கும். அதாவது ஒட்டகத்துடைய முதுகு பகுதி திமிழ் சேதம் சொல்வார்கள், அது கொஞ்சம் தடித்ததாக இருந்ததுன்னு சொன்னால் அதனுடைய பெருமதி சொல்ல முடியாத பெருமதி, அந்த அளவுக்கு சிறந்த பெருமதி வாய்ந்த ஒட்டகங்கள் தான் அந்த திமிழ் சேதை உள்ள ஒட்டகங்கள். அப்ப இது போன்ற அந்த ஒட்டகங்களை நபியால் கேட்கின்றார்கள், யாருக்கும் எந்த ஒரு அநியாயமும் செய்யாமல், யாருடைய எந்த ஒரு உறவு முறைகளை முடிக்காமல் இருந்து இவர் நல்ல முறையில வியாபாரம் செய்து உங்களில் யார் இரண்டு ஒட்டகங்கள் இது போன்ற நல்ல சிறந்த ஒட்டகங்கள் இரண்டை ஒவ்வொரு நாளும் வெளியே போய் அந்த பள்ளத்தாக்குக்கு போய் இரண்டு ஒட்டகங்களை சம்பாதித்து வருவதற்கு உங்களில் யார் விருப்பம் என்பதாக கேட்டார்கள். அப்ப நபி அந்த சஹாபாக்கள் கூறினார்கள், யா ரசூலுல்லாஹ் குல்லுனா நுஹிப்பு தாலிக, நாங்கள் எல்லாரும் அதை விரும்புகிறோம். அதை ஹலாலான முறையில் யாருக்கும் எந்த ஒரு அநியாயமும் செய்யாமல் யாருடைய உறவுகளை முறித்துக் கொள்ளாமல் நல்ல முறையில் எங்களுக்கு இரண்டு ஒட்டகங்கள் கிடைப்பதுன்னு சொன்னால் அதை யாரு தான் வேண்டாம் என்று சொல்லுவோம் என்பதாக சஹாபாக்கள் கேட்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபல அன் யக்துவ அஹதுக்கும் இலல் மஸ்ஜிதி ஃபயஅலம், உங்கள் ஒருவர் வந்து மஸ்ஜிதுக்கு பள்ளிக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை படிப்பது அல்லது ஓ யக்ரா ஆயத்தைன் மின் கிதாபில்லா, அல்ல அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து இரண்டு வசனங்களை ஓதுவது ஹைருன் லஹு மின் நாக்கத்தைன், அந்த இரண்டு கிடைக்கக்கூடிய இரண்டு ஒட்டகங்களை விட இது சிறந்தது என்பதை நபி அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு வசலாசின் ஹைரு மின் சலாஸ், மூன்று விஷயங்களை படிப்பது அல்லது மூன்று வசனங்களை ஓதுவது மூன்று ஒட்டகங்களை விட சிறந்தது. வ அர்பஇன் மின் அர்ப, நான்கு விஷயங்களை படிப்பது அல்லது நான்கு வசனங்களை ஓதுவது நான்கு ஒட்டகங்களை விட சிறந்தது என்பதாக சொல்லிவிட்டு எத்தனை வசனங்கள் படிக்கிறீர்களோ அத்தனை ஒட்டகங்களை விட அது சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாயிருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸுடைய அடிப்படையில் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த ஹதீஸில் நபி அவர்கள் எங்களுக்கு தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்றோ அல்லது நீங்கள் தொழில் துறவுக்கு இல்லாமல் நீங்கள் பள்ளியில் ஒதுங்கி படியுங்கள், அல் குர்ஆனை ஓதுங்கள் என்றோ எங்களுக்கு வற்புறுத்தவில்லை. இது சிறந்த ஒரு முறை என்பதை சொல்லிவிட்டு மறுபக்கத்தில் நாங்கள் குடும்பங்களுக்கு எங்களுடைய குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளும் இருக்கின்றது. அந்த ஹக்குகளை ஒழுங்கான முறையில் நாங்கள் செய்ய வேண்டும் என்றால் ஹலாலான முறையிலே சம்பாதிக்கவும் வேண்டும். ஆக இரண்டு பகுதியிலே நபி அவர்கள் கவனித்து சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு பகுதி, வேறு வேறு ஹதீஸ்கள் இன்னொரு பகுதியையும் சொல்லியிருக்கிறார்கள். சம்பாத்தியங்களை சிறந்த இது சம்பாத்தியம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு அவனை ஹலாலாக தன்னுடைய கையால் உழைத்து சாப்பிடுவதுதான் சிறந்த ஒரு சம்பாத்தியம் என்று சொல்லி நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இரண்டு பகுதியுமே நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இரண்டிலையுமே எந்த ஒரு பகுதியும் கூடுதல் குறைவு இல்லாமல் இரண்டுமே ஒரே சமமாக நாங்கள் கொண்டு போகத்தான் முயற்சிக்க வேண்டும். அப்பொழுது தான் பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு வாழலாம். எனவே இந்த அல்லாஹ் தாலாவுடைய வசனங்களை புறக்கணிக்காமல் அல்லாஹ் தாலாவுடைய வசனங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கின்ற அவைகளை படித்து இந்த மார்க்கத்தை படித்து அதன்படி அமல் செய்து அவன் எங்களுக்காக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்தை அடைய வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.